நண்பர்களே, வணக்கம். இன்று உங்களிடம் பகிரப்போகும் செய்தி ஒரு சாதாரண அரசியல் அப்டேட் இல்லை. இதுவரை பார்த்த முழு புவிசார் அரசியல் வரைபடத்தையே தலைகீழாக்கக்கூடிய ஒரு பெரிய வெடிப்பு. வாஷிங்டனில் இருந்து தில்லி வரை, மாஸ்கோவில் இருந்து பெய்ஜிங்கு வரை எங்கும் ஓசை எழுந்திருக்கிறது. காரணம் ஒன்றுதான். உலகின் மிக சக்தி வாய்ந்த மேடை என்று சொல்லப்படும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் வீட்டோ அதிகாரம் குறித்து இப்போது மாயை மறைந்த வெளிச்சத்தில் நேரடி மோதல். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இதுவரை மறைமுகமாக நடந்த வந்த திடீர் இழுபறி இப்போது வெளிப்படையாக மேடையில் வந்துவிட்டது. இந்தியாவின் வீட்டோ அதிகாரப் பாதையை அமெரிக்கா மறித்திருக்கிறது என்ற தகவல் வெளிவந்த அந்த கணத்தில் உலகின் பல நாடுகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. 146 நாடுகள் வரை தெளிவாக குரல் கொடுத்தன. இது ஒரு சிறு சலனம் அல்ல, உலக அதிகாரச் சமநிலையை ஏறக்குறைய இடம் மாறச் செய்யும் நிலநடுக்கம். இப்படிப்பட்ட உண்மை நிறைந்த திறந்துரைக்கும் தகவல்களை நீங்கள் விரும்புகிறீர்களானால் இந்த செய்தியை முடிவு வரை கவனமாக கேளுங்கள். ஏன் அமெரிக்கா இப்படிச் செய்கிறது? இந்தியாவுக்கு உண்மையிலேயே வீட்டோ அதிகாரம் வரப்போகிறதா? வந்தால் கடைசி நொடியில் என்ன நடந்தது? யார் ஏன் தடுப்புக்கல் வைத்தார்கள்? இந்த செய்தியில் அரசியல், மூலோபாயம், அச்சம், அதே சமயம் ஒரு புதிய உலக ஒழுங்கை தொடங்கக்கூடிய தீப்பொறி எல்லாம் இருக்கிறது. சொல்ல வேண்டிய மெசேஜ் ஒன்றே, இந்த உண்மை உங்கள் உடம்பில் ரவுமாலையை எழுப்பும், உங்கள் மனதில் இந்தியாவைப் பற்றிய பெருமையை இன்னும் உயர்த்தும். முதலில் அடிப்படை, வீட்டோ அதிகாரம் என்பது ஒரு சாதாரண விதிமுறையல்ல, சர்வதேச அரசியலின் பிரம்மாஸ்திரம். உலகில் பெரிய முடிவுகள், ஒரு போரை நிறுத்தலா, ஒரு நாட்டிற்கு தடைகள் விதிக்கலாமா, அமைதி படைகளை அனுப்பலாமா, இவற்றில் இறுதி முடிவு சொல்லும் அதிகாரம் ஐந்து நிரந்தர சக்திகளிடம் இருக்கிறது. America, Russia, China, France, Britain. இந்த ஐந்தில் யாராவது ஒருவன் இல்லை எனக் கூறினாலே போதும், முன்மொழிவு அங்கேயே முட்டிக்கொள்கிறது. உலகின் கோடிக்கணக்கான மக்களின் விடியலை வரைமுறைப்படுத்தும் அந்த தகுதி ஒரு கை விரலில் நிற்பதைப் போல இந்த ஐந்து நாடுகளின் கையில். இந்த கிளப்பில் சேர இந்தியா பல தசாப்தங்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரு 1945 ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் அமைப்பு உருவான போது இந்தியா ஆங்கிலேய ஆட்சியில் இருந்தது. அந்நேரத்தில் நிரந்தர இருக்கை கிடைக்கவில்லை. ஆனால் இன்று இந்தியா அணுசக்தியுடைய நாடு.
உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை, மிக வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரம், புதிய தொழில்நுட்பங்களின் உருவாக்க மையம், பண்பாட்டு மென்மையான ஆற்றலின் அடையாளம். இப்படி இருக்கும்போது வீட்டோ இன்னும் ஏன் இல்லை என்ற கேள்விக்கு விடை தேடும் இடமே இந்த செய்தியின் மையம். சமீப காலத்தில் இந்தியாவுக்கு வீட்டோ அதிகாரம் வழங்கும் முன்மொழிவு நிர்வாக ரீதியாக நகர்ந்ததாக பல வட்டாரங்களில் கூறப்பட்டது. இந்த செய்தி அமெரிக்கா வரை சென்றவுடன் அது வழிமறித்ததாம். ஜனநாயகத்தின் காவலர் என்று தன்னை அறிவிக்கும் நாடே உலகின் மிகப்பெரிய ஜனநாயக சக்தியாக இருக்கும் இந்தியாவை அந்த கணத்தில் தடுப்பது உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கு எதிராக வெளிப்படையாக குரல் கொடுத்த நாடுகளின் எண்ணிக்கை 146 வரை இந்த நிலைமையின் தீவிரத்தை காட்டுகிறது. உலக ஒழுங்கு சீர்திருத்தமடைந்து சமத்துவம் நிலவேண்டும் என்றால் பாதுகாப்பு கவுன்சில் மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை கூர்மையாக எழுந்திருக்கிறது. ஆனால் இது வெறும் இருக்கை அரசியலா? இல்லை. இதன் பின்னால் இயங்குவது ஆழமான புவிசார் அரசியல் கணக்கு. இந்தியாவுக்கு வீட்டோ கிடைத்தால் என்ன நடக்கும்? முதலில், ஆசியாவில் சீனாவின் ஒற்றை ஆதிக்கத்தை சமன் செய்ய இந்தியா ஒரு உறுதியான தூணாக நிற்கும். இரண்டாவது, ரஷ்யாவுடன் இந்தியா வைத்திருக்கும் கலப்பு நலன்கள் தட்பவெப்பம் மாறும் சூழலிலும் உறுதியடையும். மூன்றாவது, அமெரிக்காவின் நான் சொல்வதே கடைசி என்ற பழக்க வழக்கம் இப்பகுதியில் மங்கும். அதுவே அந்த நாட்டின் அச்சம். இந்தியா வீட்டோவுடன் எழுந்து நின்றால் அமெரிக்கா தன் விருப்பப்படி நகர்த்தி வந்த சில கணக்குகளில் இந்தியா என்ற தடுப்பு சுவர் உருவாகும். அதனால் தான் முன் மேடையில் சிரித்தபடி கூட்டணி காட்சி புகைப்படம் எடுத்துக்கொண்டாலும் பின்புறத்தில் தடுப்பு தாளை இழுக்கும் பணி நடைபெறுகிறது என்று பலரும் குற்றம் சாட்டுகிறார்கள். இதன் மறுபக்கம், இந்தியாவின் கடந்த சில ஆண்டுகளின் இராஜதந்திரம் உலக மனசு வென்றது. தொற்று பேரிடர் கோளாறின் மத்தியில் பல நாடுகள் தங்களின் உள்நாட்டு சிக்கல்களில் மூழ்கின போது இந்தியா வாக்சின் மைட்ரி மூலம் பல காரியம் செய்தது. ஆப்பிரிக்கக் கண்டத்திற்கு தானியங்கள், ஆசியா முழுவதும் மருத்துவப் பொருட்கள், பேரிடர் நிவாரணம். இந்தியாவின் செயலை உலகம் மதித்தது. தன் நலன் மட்டும் அல்ல, மனித குல நலன் என்று பேசும் ஒரு எடைக்கல் இந்தியா என்பதால் ஐரோப்பாவின் சிறு நாடுகள் கூட வெளிப்படையாக ஆதரவளிக்கத் தயாரானது. அவர்கள் பார்வையில் இந்தியா அதிகாரத்தின் பெருமை அல்ல, நீதியின் நம்பிக்கை. அமெரிக்காவுக்கும் அதன் சில கூட்டாளிகளுக்கும் இது எளிதான சமன்பாடு அல்ல. அவர்களின் கணக்குப்படி இது ஒரு இந்தியாவுக்கான இருக்கை மட்டும் இல்லை, உலக அதிகாரத்தாளின் கைகள் மாற்றம் பெறும் அபாயம்.
இந்தியா வீட்டோ எடுத்துக்கொண்ட அந்த நாளிலிருந்து யார் முடிவெடுப்பது என்ற கேள்விக்கு விடை மாறிவிடும். அதனால்தான் 146 நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக வெளிப்படையாக வரிசை கட்டியது ஒரு சாதாரண எதிர்ப்பு அல்ல, உலக அரசியலில் புரட்சித் துடிப்பு. பாதை எளிதா? இல்லை. நீண்ட காலமாக அமெரிக்கா இந்தியா என்ற நண்பன் என்ற முகமூடியில் நட்பைக் காட்டினாலும் சமநிலை துணைவர் என்ற நிலையை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒத்துழைக்கும் நண்பன் வேணும், ஆனால் சவால் விடும் நிலை வேண்டாம். இந்த இருமனம் பல தடவை தெரிந்திருக்கிறது. ஆயினும் இப்போது இந்தியாவும் மாறிவிட்டது. முன்போல தலைகுனியுமா? இல்லை. இந்தியா இன்று நிபந்தனைக்கு உட்பட்ட பங்குதாரர், சமநிலை வழியில் கணக்கு பேசும் ஆற்றல். இந்தியா இனி உலக ஒழுங்கில் பார்வையாளர் அல்ல, முடிவெடுக்கும் நிர்ணயிப்பாளர் என்று பிரதமர் சொன்ன வாசகம் வெறும் சொல் அல்ல, ஒரு செயல் திட்டம். இந்த தடுப்பு நடையில் உலகம் முழுவதும் இருந்து எதிரொலிகள் வந்தன. ஜெர்மனி, பிரேசில், ஜப்பான், தென்னாப்பிரிக்கா இந்த நாடுகள் நேராகச் சொன்னது, இந்தியாவுக்கு வீட்டோ இல்லை என்றால் பாதுகாப்பு கவுன்சிலின் நம்பகத்தன்மை குலையும். ரஷ்யா வெளிப்படையாக இந்தியாவின் பக்கம் நின்றது. இந்தியா எப்போதும் அமைதியைப் பற்றி பேசுகிறது, வீட்டோ அந்த நாட்டுக்குரிய ஒன்று. சீனாவும் அமெரிக்காவை எச்சரித்ததே இதே கோணத்தில். சீர்திருத்தங்கள் இல்லையெனில் ஐக்கிய நாடுகளின் கண்ணியம் குன்றும். அதாவது மேடையில் அமெரிக்கா படிப்படியாக தனிமைப்படுத்தப்பட்டபடி இந்தியா என்ன செய்கிறது? கையில் உள்ள அட்டைகளை திறந்துவிட்டது. இருதரப்பு ரீதியில் டஜன் கணக்கான நாடுகளுடன் வெளிப்படையான ஆலோசனைகள். எதிர்கால சீர்திருத்த திட்டங்களில் இந்தியாவின் பெயர் முதலிலேயே பதிவு ஆகும் வகையில் நுணுக்கமான குறிலட்சியம். இதே பாணியில்தான் இந்தியா G20 மேடையில் தலைமைத்துவம் காட்டியது. அங்கே காணப்பட்ட திட்டமிட்ட ஒருங்கிணைப்பு இப்போது பாதுகாப்பு கவுன்சில் விவகாரத்திலும் மறுபடியும் ஓவியம் போல் வரையப்படுகிறது. அதே சமயம் பிரிக்ஸ், SCO, G20 போன்ற பல மேடைகளிலும் இந்தியாவின் குரல் இன்று வலுப்பெற்று கேட்கிறது. அதே நேரத்தில் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றுண்டு. வீட்டோ என்பது சக்தி மட்டும் அல்ல, பொறுப்பு கூட. அது இந்தியாவுக்கு வந்தவுடன் ஒவ்வொரு சர்வதேச நெருக்கடியிலும் இந்தியா தன் நிலைப்பாட்டை தெளிவாகச் சொல்ல வேண்டும். தன் தோளில் இருக்கும் நியாயத்தின் சுமையை தாங்க வேண்டும். இந்தியா இதற்கு தயாரா? குறிப்பாக இந்தியாவின் கொள்கைகள் எப்போதுமே அமைதி, சமநிலை, நீதி என்ற மூன்று தூண்களில்தான் நின்றுள்ளன. அதனால்தான் 146 நாடுகளின் ஆதரவு ஒரு கையசைப்பில்லை, நம்பிக்கையின் வெற்றி.
அமெரிக்கா தொடர்ந்து தடுப்புக்கல் வைத்தால் இழப்புகள் எதுவென்று சிதறுக்கணக்காக பார்க்கலாம். ஒன்று, ஆசியாவில் அதன் செல்வாக்கு குறையும். ஏனெனில் இப்பகுதியில் அடித்தள ஸ்திரத்தன்மையை நிபந்தனையற்ற முறையில் அளிப்பதில் இந்தியா மட்டுமே தகுதி வாய்ந்தது என்று பலரின் கருத்து. இரண்டு, பல சர்வதேச அமைப்புகளில் இந்தியா தன் பிடியை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அங்கே இந்தியாவின் குரல் தவிர்க்க முடியாததாகிவிட்டது. மூன்று, இந்தியாவின் வளர்ந்து வரும் பொருளாதார தொழில்நுட்ப திறன், உலகத் தொழிற்சாலைகள், விண்வெளி திறன், டிஜிட்டல் பொதுமூலம் இவை அனைத்தும் சேர்ந்து அமெரிக்காவை இந்தியா மீது சார்ந்திருக்கும் நிலைக்கே நகர்த்துகிறது. பழைய சமன்பாடு தலைகீழானது. முன்பு இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவை, இன்று அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை. இந்த செய்தியின் மக்கள் பரிமாணமும் குறைவல்ல. இந்தச் செய்தி வெளிவந்தவுடன் சமூக ஊடகங்களில் அலை எழுந்தது. பல மேடைகளில் இந்தியா வீட்டோ பவர் என்ற வார்த்தை பயணம் செய்தது. வீடியோக்கள், விளக்கக் காட்சிகள், ரீல்ஸ் எங்கும் ஒரே கேள்வி: எவ்வளவு காலம் ஐந்து நாடுகள் உலகை ஓட்டப் போகின்றன? இந்த குரல் தணியும் வாய்ப்பில்லை. ஏனென்றால் உலக மாற்றத்தின் விதை பெரும்பாலும் மக்களின் மனதில்தான் உருவாகிறது. அங்கே பிறந்த யோசனை பின்பு கொள்கையாய் மாறுபடும். ஒரே ஒரு செய்தி கூட இவ்வளவு அலை கிளப்பினால் இந்தியா வீட்டோ அதிகாரத்தை உண்மையிலேயே பெற்றுக்கொள்ளும் நாளில் என்னாகும்? அந்த நாளில் உலகம் இந்தியாவை வெறும் பெரிய சந்தை என்று பார்க்காது. தீர்மானங்களை மாற்றும் நிர்ணய சக்தி என்று ஏற்றுவிடும். இந்தியாவின் குரலை புறக்கணிப்பது எந்த நாட்டுக்கும் சாத்தியமில்லாத தேர்தல். இதுவே வரவிருக்கும் காலத்தின் முகவரி, இந்தியத்தின் யுகம். அப்படியென்றால் அமெரிக்கா வளைந்து கொள்வதா? வரலாறு சாட்சி. எத்தனை பெரிய பேரரசுகளும், பிரிட்டிஷ் பேரரசோ சோவியத்தி ஒன்றியமோ, ஒரு நாள் சூழ்நிலைக்கு வளைவேண்டிய தருணம் வந்ததே. காலமே இறுதி நீதிபதி. 21ஆம் நூற்றாண்டின் உலக அரசியல் ஐந்து நாடுகளின் தனிக்கிளப் என்று ஒரே பக்கத்தில் நிற்காது என்று அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உலகம் மாறிவிட்டது. இந்தியா எழுந்துவிட்டது. இந்த குரல் இனி ஒரே ஒரு நாட்டின் குரல் அல்ல. மனித குலத்தின் கூட்டுக் குரல், சமத்துவத்தின் குரல், நீதியின் குரல், மரியாதையின் குரல். முடிவில் ஒரு நேரடி வாக்கியம். வீட்டோ என்பது இந்தியாவுக்கு அதிகாரம் மட்டும் வரக்கூடாது. ஆதரவு, பெருமை, பொறுப்பு, சமநிலை என்ற இரட்டை பக்கம் கொண்டு வர வேண்டும். இந்தியா அதற்குத் தயார். தன் கொள்கைகளில் தெளிவு, தன் நடையில் தன்னம்பிக்கை, தன் கூட்டணிகளில் சமத்துவம். உலகம் இதை உணர்ந்த நாளே ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் அதன் பெயருக்கேற்றபடி உலகிற்கு உண்மையான பாதுகாப்பின் வீடு ஆகும். இது வெறும் ஒரு செய்தியின் முடிவு அல்ல, ஒரு காலத்தினுடைய தொடக்கம்.
இந்தியா பார்வையாளர் அல்ல, இந்தியா நிர்ணயிப்பாளர். உலகம் கேட்க வேண்டிய குரல் நம் குரல். ஜெய் ஹிந்த்.